அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நிலைமிக சுவாமியுடன் ஓம் தீபிகா தேவி அருளாசிரியன் எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடானு கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, நவ கிரகங்களுக்கும் கோடானு கோடி நன்றி, 12 ராசிகளுக்கும் கோடானு கொண்டு, 27 நட்சத்திரங்களுக்கும் கோடானு கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போது பார்க்க இருப்பது கேது பகவானோட அருள். கேது பகவானோட அருள் சொல்லி மாளாது. அவர் மாதிரி அருள் புரிய யாரும் கிடையாது. நம்பினார் கைவிடப்படார். கேது பகவானே காப்பாய், கடந்த கர்மம் நீக்கி காப்பாய். கேது பகவான் அருளால் காப்பாய், கருமையிலிருந்து கரை சேர்ப்பாய். கேது பகவானே கடன் சுமை அகற்றி காப்பாய். கேதுநாதர் அருளால் கஷ்டங்கள் எல்லாம் விலகி காப்பாய். மூத்த முனிவர் அருளாய் மூடுபணியெல்லாம் களைந்து மாயை திரை நீக்கி வைத்து மனதின் குழப்பம் தீர்த்தருளி பழைய பாவங்களை போக்கி புதிய பாவங்களை பாதைகளை திறந்து கேது அருள் பொழியும் போதே கைவசம் எல்லாமே சரியாகுமே. குடும்பத்தில் அமைதரும் கேது பகவானே அருள்நாதரே, கோபமெல்லாம் தீரச் செய்வாய், கூடி கூடி வாழ வைப்பாய். தகராறு தூரம் போக தெய்வம் கருணை பொழிக, மனதில் தெளிவு மலர மகிழ்ச்சி பொங்கும் வீட்டினிலே. வேலை தேடும் மனங்களுக்கு வழி திறந்து அருள்வாய். தொழில் தேடும் உற்சாகத்தில் தொல்லை தடுக்க அருள்வாய். சிக்கல் வரும் சமயங்களில் சிந்தனை தெளிவு தருவாய். சமயம் சரியாக வரும் கேது தந்த அருளினாலே. கடன் சுமையில் விழுந்தவரை காப்பாற்றும் வழிகாட்டியே, கடன் கொடுத்தோர் மெலிதாக கத்தாமல் இருக்கச் செய்வாய். வருமான வாயில் திறந்து வாடாமல் வாழ வழி வைப்பாய். கேது அருள் சேர்ந்த தருணம் கஷ்டங்கள் எல்லாம் கரைந்திடுமே. குழந்தை பாக்கியம் தந்து குலம் வழிபட அருள் புரிவார். கண் திருஷ்டி குறை நீக்கி குடும்பத்தையே காப்பார். ஆரோக்கியம் தேவைப்படும் அருள் வழி தந்து காக்க நரம்பு மன அழுத்தத்தை நிம்மதியாய் சீர் செய்வாய்.
தடைகள் எல்லாம் விலக தெய்வ அருள் கை கொடுக்கும். தாழ்ந்த உள்ளம் உயர்ந்து தன்னம்பிக்கை மலர் தருவாய். எதிர்மறை சக்தி நீங்கி எழும் வழி தெளிவாகும். கேது பகவான் அருள் தந்தால் கைபேசும் எல்லாம் சிறப்பாகும். ஆன்மீகம் ஊறு நெஞ்சில் அழகு சிந்தனை மலர அடக்கம் பொறுமை சேர அருள் வெளிச்சம் பொழிக. ஞான தீபம் ஏற்றி வைத்து நல்ல வழியில் நடத்துவாய். கேதுநாதா கோயில் சென்று கேட்கும் செம்மை அருள் புரிவாய். கேது பகவானே காப்பாய், கடந்த கர்மம் நீக்கி காப்பாய். கேது பகவான் அருளால் காப்பாய், கர்மங்களில் இருந்து கரை சேர்ப்பாய். கேதுநாதர் அருள் புரிவாய், கேட்டு கேட்டு பாடும் பக்தர்களை காப்பாய். கேது அருள் புரிகின்ற வேளையில் கஷ்டமெல்லாம் கரைந்திடுமே, இன்பமெல்லாம் சேர்ந்திடுமே. எல்லாம் வல்ல இறைவன் அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி கேது பகவான் நம்முள் அருள் புரிந்தாலே பல செயல்கள் கரைந்து போகும், துன்பங்கள் கரைந்து போகும், இன்பங்கள் சேர்ந்து வரும். எல்லோரும் கேது பகவான் பாடலை பாடுங்கள். பிரபஞ்ச ஆற்றலை.